ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மழையெல்லாம் ஒன்றும் எங்களை காப்பாற்றலைங்க, ஆஸ்திரேலியா அணி தான் மழை காப்பாற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடரை நாங்கள் தான் கட்டாயம் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேட் கமெண்ட்ஸ் நம்ம இந்திய அணியை சொன்னார். மழை தான் இந்திய அணியை காப்பாற்றிச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு ரிவெஞ்சு கொடுக்குற விதமாக நம்ம ஜஸ்பிரித் Bumrah சூப்பராக பதிலடி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா தேர்டு டெஸ்ட் போட்டி ட்ரா பண்ணிட்டாங்க. மழை வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆச்சுன்னு சொல்லலாம் மேட்ச்சு. ஆனால் நிறைய ஆஸ்திரேலிய வீரர்கள், முன்னாள் வீரர்கள் என்ன சொல்கிறாங்க, மழை தாங்க இந்திய அணியை காப்பாற்றிருக்கு, மழை கண்டி வரலன்னா கட்டாயம் ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு வந்தாங்க. ஏன் பேட் கமெண்ட்ஸே அதான் சொன்னார். அதுக்கு பதில் அடிக்கிற விதமாக நம்ம Bumrah என்ன சொன்னாருங்கன்னா, ஆஸ்திரேலியாவை தான் மழை காப்பாற்றிருக்கு, அதனால தான் நாங்கள் சொல்ல வரோம் என்னென்னா, லாஸ்ட் டே கண்டி மழை வராமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஸ்கோரை நாங்கள் சேஸ் பண்ணியிருப்போம். அது ரெடியாக விளையாடி ஒன்றும் நீங்கள் இந்தியா வந்து மழை காப்பாற்றலை, ஏன் எல்லாரும் அப்படி சொல்கிறீங்க, கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ரிவெஞ்சாக நாங்கள் ஃபோர்த்து ஃபிஃப்த்து போட்டி கட்டாயம் வெற்றி பெற்று இந்த சீரீஸை வென்றே தீருவோம். வென்றால் மட்டும் தான் நாங்கள் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போக முடியும். அதனால் கண்டிப்பாக அடுத்த ரெண்டு போட்டி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி, நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜஸ்பிரித் Bumrah கொஞ்சம் கோபத்துடன் பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், ஏன்னா எப்போவுமே நம்மளை கோவப்படுத்துது ஆஸ்திரேலியா அணிக்கு ஒரு அணிக்கு இல்லை, அந்த அணி பிளேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் முன்னாள் வீரர்களுக்கும் இதுதாங்க வேலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேர்ல்டு கப் நம்ம நாட்டில் நடக்கும்போது கூட பேட் கமெண்ட்ஸு சைலண்ட்டாக பண்ணிவிடுவேன் ரசிகர்கள் அப்படி இப்படி சொல்லி கொஞ்சம் ஓவராக பேசினார். பண்ணிட்டார் இல்லை, ஆனால் ஓவராக பேசினார் அதுக்கு முன்னே. அதே போல் தான் இப்பயும் கொஞ்சம் ஓவராக பேசிகிட்டு இருக்காரு. நம்ம Bumrah ரிவெஞ்ச் கொடுத்தே அவனுங்க ஃபோர்த்து ஃபிஃப்த்து டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக. ஏன்னா இந்திய அணி கொஞ்சம் நல்ல மொமெண்டம் வந்திருக்கு. தேர்ட் டெஸ்ட் போட்டி செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா சரியான பால் போட்டாங்க. 87லாம் 7 விக்கெட்டு ஆஸ்திரேலியா ஏற்றாங்க. அந்த அளவுக்கு சரியான ஒரு ரிதமில் வந்திருக்காங்க. கண்டிப்பாக ஜஸ்பிரித் Bumrah சொன்ன மாதிரி அதே அந்த உற்சாகத்தோட அதே ஒரு மொமெண்டமோட போயிட்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து டெஸ்ட் போட்டி மட்டும் இந்திய அணி வின் பண்ணால் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் உலகக்கோப்பை நம்ம கையிலங்க. ஏன்னா ரெண்டு வாட்டி ஃபைனல் போயிட்டு விட்டோம், கண்டிப்பாக மூணாவது வாட்டி போனால் விட மாட்டோம். அது ஆஸ்திரேலியானா வரட்டும், சவுத் ஆஃப்ரிக்கா எதுனா வரட்டும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி அடுத்த ரெண்டு டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்றால் கோப்பை வென்றலாம். என்னோட கருத்து அதுதான். பார்க்கலாம் இந்திய அணி வென்றாங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னதான் கண்டிஷன் இருந்தாலும் எது இருந்தாலும் இந்திய அணி ரொம்ப கொஞ்சம் அசிங்கப்படுத்துகிறாங்க ஆஸ்திரேலியா வீரர்கள், கொஞ்சம் ரசிகர்களும் சரி. ஏன்னா பும்ராவெல்லாம் குரங்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கலாய்ச்சாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு மனசில் வச்சுக்கின்னு செய்வார் பாருங்க, வச்சு பாருங்கள் கண்டிப்பாக. ஆனால் இந்தியா கட்டாய வெற்றி பெற்று ஆகணுங்க. இத்தனி எப்படி சொல்லுது, பேட்டிங் மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் போதுங்க. ஏன்னா போலர் சூப்பராக போடுறாங்க. Bumrah, சிராஜ் நல்லா ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஆகாஷ்தீப் ஓரளவுக்கு போட்டார். கண்டிப்பாக போலிங் ஓரளவுக்கு ஓகே, பேட்டிங் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் போதும். கட்டாயம் இந்திய அணி இந்த சீரீஸை வெல்லும், டெஸ்ட் சாம்பியன்ஷிப் உலகக்கோப்பை ஃபைனலில் வெல்லும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணுமா பண்ணாத, அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.